அனைவருக்கும் வணக்கம். Madras High Court MHC exam recruitment result தொடர்பான மிக மிக முக்கியமான தகவல் வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தொடர்ந்து நம்மக்கிட்ட என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய office assistant, Masalchi, driver போன்ற பணியிடங்களுக்கான ரிசல்ட் வந்து எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி டிகிரி குவாலிஃபிகேஷன் மற்றும் எயித்து குவாலிஃபிகேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் ஏதாவது வருமா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. So eighth qualification and degree குவாலிஃபிகேஷனுக்கான notification வந்து பார்த்தோன்னா எம்ஹெச்சிக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு இப்போது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ரெக்ரூட்மெண்ட்டில். அதே மாதிரி இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், Masalchi, டிரைவர் பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட் உங்களுக்கு வரப்போகுது. இப்போ ரிசல்ட் எப்போது வெளியாகும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்குது. இப்போ இந்த ரிசல்ட் விட்டதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேறு எந்த நோட்டிஃபிகேஷனால் வரப்போகுது. ஏன்னா இதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து இந்த வார இறுதிக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடச்சிருக்கு. இந்த வார இறுதிக்குள்ளே ரிசல்ட் வந்துடுச்சுன்னா அடுத்து ஓரிரு நாட்களிலே ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு உங்களை வந்து அழைப்பார்கள். ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு என்னடா எந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும், அது எப்படிலாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சேனல் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வார இறுதிக்குள்ளார ரிசல்ட் வந்துடும் அப்படின்றது தான் தற்போது கிடச்சிருக்கக்கூடிய ஒரு தகவல். ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கவுன்சிலிங்கு, அதுக்கப்புறம் பணி நியமனம் தான். இது டிஎன்பிஎஸ்சி மாதிரி ரொம்ப லென்த்தாக இழுத்துட்டு போயிட்டுருக்காது, டக்குன்னு முடிச்சிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேலும் இது மாதிரியான புதிய தகவல்கள் மற்றும் புதிய அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.